Hello hi friends, Sara's new journey. வாங்க இன்றைக்கி வீடியோ பார்க்கலாம். லாஸ்ட்டு 2 டேஸாகவே எனக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன், ஃபீவர், அதனால் என்னால் எந்த ஒரு வீடியோவும் எடுக்கவும் முடியல, போடவும் முடியல. ஹெல்ப்புக்கு அம்மா இருந்தனால ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டோம். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான் கிட்ஸை வச்சுட்டு மேனேஜ் பண்ணுறது. ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றுறதுக்கு முதல் பிளான் பண்ணிக்கலாம். நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றுறோம்னா டைமிங் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸட் டைமிங், ஒவ்வொரு டைமிங் சொல்கிறாங்க, நம்ம ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி அவங்க 3 o'clockலேருந்து 5:30 வரைக்கும் சொல்கிறாங்க. சித்தர்கள் சொல்கிற டைம்ன்ற பார்த்தா 3 o'clock to 5 o'clock. But நம்ம ஒரு கான்ஸ்டன்ட் டைமாக, ஒரு ஃபிக்ஸட் டைமாக ஒரு டைம் பார்த்துக்கலாம். நம்ம 3:30க்கு எழுந்திரிக்கணும், 4 o'clock start பண்ணி ஒரு 5:30 வரைக்கும் கூட ஏற்றலாம். இல்லை 3:30க்கு ஸ்டார்ட் பண்ணி 5:30க்கு ஏற்றலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு கான்ஸ்டன்ட் ஃபிக்ஸட் டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஒரு ஃபிக்ஸட் டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இது 4 to 5:30. 3:30க்கு எழுந்திருக்கிறோம் அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம ஃப்ரெஷ்ஷாக போகிறதுக்கு, வாசல் கூட்டி தொளிக்கிறதுக்கு, இதுக்கெலாம் ஒரு டைமிங் வேணும். ஸோ 4 o'clock start பண்ணி 5:30ன்னே நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்போலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருக்கேன். பட் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும், அதுதான் முக்கியமான ஒன்று. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ வரும், இல்லை வேறு ஏதோ நம்ம வேண்டாம் வெறுப்பாக எழுந்திரிச்சு அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம்னா அந்த கோரிக்கையை வச்சுட்டு நம்பிக்கையாக இருங்க, கண்டிப்பாக நடக்குங்கிற நம்பிக்கையாக இருங்க. நம்ம மனசு எப்பயுமே ஒன்று பாஸ்ட்டை நினச்சி கவலைப்படும், இல்லை ஃப்யூச்சரை நினச்சி பயப்படும். இது ரெண்டுமே வேண்டாம். அட் ப்ரெசென்ட் தான் லைஃபு. இந்த நிமிஷம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு பயப்படாதீங்க. எந்த விஷயம் வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்த ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் மூவ் பண்ணி போங்க, கண்டிப்பாக நடக்கும். 1 இயர்க்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுனேன். கிட்டத்தட்ட 10 to 11 days கிட்ட தான் ஏற்றிருப்பேன். என்னோடய கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, நான் நல்லா ஒரு சேல்ரி வாங்கணும், எனக்குன்னு ஒரு இன்கம் வரணும், அந்த மாதிரி என்னோடய தாட்டில் வந்து நான் விளக்கு ஏற்றினேன். ஆனால் அதை என்னால் கண்டினியூ பண்ண முடியல. ஒரு 10 டேஸ் கிட்ட தான் இருக்கும், கண்டினியூ பண்ண முடியல. அதோடு நானும் விட்டுட்டேன். பட் ஆனால் என்னென்னா, ஒரு 2 to 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் என் ஃப்ரெண்டு கால் பண்ணா. கால் பண்ணி இந்த மாதிரி நான் ஒரு ஜாபில் ஜாயின் பண்ணியிருக்கேன், ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான், அதில் என்னால் எவ்வளோ லோடு இருக்கும்னு தெரில, ஒர்க் லோடு இருக்கும், நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணுவோம், சேலரி ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, சும்மா இருக்கிறதுக்கு எனக்கு அந்த ஒரு பெரிய அமௌண்ட்டாக தான் தெரிஞ்சது, சேலரி ஷேர் பண்ணிக்கிறோமேன்ட்டு நானும் உள்ளே போயாச்சு. கிட்டத்தட்ட அங்கேருந்து 1 மந்த்துக்கு மேலே பார்த்தோம், ரொம்ப ஒன்றும் எங்களுக்கு ஒர்க் லோட் தெரியலை. ஸோ அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாகவே ஜாயின் பண்ணிட்டோம். ஜாயின் பண்ணி full month salary full, so தனித்தனியாகவே சேலரி வாங்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 7 to 8 months இருக்கும். 8 மந்த்ஸ்க்கு அப்புறம் எங்கள் அண்ணா கால் பண்ணாங்க. எங்கள் அண்ணா ஒரு டைம் கால் பண்ணி யூஎஸில் இந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி என் ஃப்ரெண்டு வச்சுருக்காங்க, அதில் வேகன்சி தேவைப்படுது, நீ ஃப்ரெஷராக நீ ஜாயின் பண்ணிக்கிறியா? கிட்டத்தட்ட 10 to 11 years கேப்புங்க எனக்கு. 2009 கிட்ட பாஸ் அவுட்டு, எவ்வளோ இயர்ஸ் கேப்புன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு 2 to 3 years work பண்ணினேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு 10 இயர்ஸ் கிட்ட கேப் இருக்குது. அந்த கேப்புக்கு அப்புறம் ஒரு ஐடி ஃபீல்டில் கிடைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய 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 மிராக்கிள் தான். எனக்கு அந்த மிராக்கிள் கிடச்சிட்டு இப்போ அதில் தான் போயிட்டுருக்கேன். அது ஒரு பெரிய மிராக்கிள் தான். கண்டிப்பாக இல்லை 1 இயர் மட்டும் நான் வந்து கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டேன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து ஜம்ப் பண்ண ரீச்சாக நல்ல ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னாங்க. அதுவும் அண்ணாவே எனக்கு மோட்டிவேட் பண்ணாங்க. நான் கூட யோசிச்சேன், 2 கிட்ஸை வச்சு இது சரி வருமா அப்படின்னு யோசித்தேன். எனக்கு அண்ணாவே மோட்டிவேட் பண்ணி என்னை கைட் பண்ணி கொண்டுட்டு போய் ஜாயின் பண்ண வச்சு எனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக கொடுக்குறதும் அவங்க தான் கொடுக்குறாங்க. ஓ, இதெல்லாம் மிராக்கிள் தான். பட் நம்ம வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை மட்டும் வைங்க, கண்டிப்பாக எல்லாமே நடக்கும்.
சரி, ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பிளான் பண்ண போகிறோம். இப்போ நம்ம டைமிங்கிற பார்த்தோம்னா 4 to 5:30 எடுத்தாச்சு. ஓகே, இப்போ தேவை வந்து நமக்கு 5 விளக்கு தான். 5 விளக்கை வந்து கிழக்கு முகமாக ஏற்ற போகிறோம். நம்ம மெடிடேட் பண்ண போகிறோம். அந்த டைம் நமக்கு என்ன தேவையோ அதை கேட்டு நம்ம சாமிக்கிட்ட பிரார்த்தனை பண்ண போகிறோம். அவ்வளோதான். நம்ம மைண்டை வந்து பாசிட்டிவாக வச்சுக்க போகிறோம். இது ரெண்டு தான் நமக்கு தேவை. நம்ம வந்து ரொம்ப பர்ஃபெக்ஷனோடு பண்ணணும்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா அது நம்ம பண்ண பண்ண கண்டிப்பாக பர்ஃபெக்ஷன் வந்துடும். பண்ண பண்ண நமக்கு கடவுளே ஏதோ ஒரு நீங்கள் ஆசைப்படுற எல்லாத்தையுமே கொடுப்பாங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம ப்ரீ ப்ரிப்பரேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா என்னையை பொறுத்த வரைக்கும் பூஜா ரூமை க்ளீன் பண்ணணும். நான் நாளைக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னா இன்றைக்கி பூஜா ரூமை க்ளீன் பண்ணணும், பூஜை பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணணும். தேவையில்லாத திங்ஸ் என்னையை பொறுத்த வரைக்கும் நான் யூஸ் பண்ணாத திங்ஸ் எல்லாம் எடுத்து மேலே போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது என்ன யூஸ் பண்ணாத திங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கும் எல்லாமே பார்க்குறப்ப அவ்வளோ பெரிய விளக்கெல்லாம் ஏற்றி சுற்றி விளக்கேற்றி அந்த மாதிரி வைக்கணும்னு ஆசை. இப்போ கூட அம்மா வீட்டிலேருந்து ஒரு 2 பெரிய விளக்கு எடுத்துகிட்டு வந்தேன், குத்து விளக்கு மாதிரி ஆசைப்பட்டு எடுத்துகிட்டு வந்தேன். பட் ஆனால் கண்டிப்பாக இதை நான் 2 நாள் ஏற்றி 3வது நாள் அப்படியே போட்டுட்டோம், க்ளீன் பண்ண முடியாமல் போயிடும். அப்புறம் அதுவே நமக்கு ஒரு நெருடலாக இருக்கும். நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்து யூஸ் பண்ண. ஸோ தேவையில்லாத இல்லை, இப்போ நம்ம யூஸ் பண்ணாத ஒரு திங்ஸ் எல்லாம் எடுத்து நம்ம கொஞ்சம் மேலே தூக்கி போட்டுருவோம். ஏன்னா எல்லாத்தையும் பராமரிக்க நமக்கு டைம் பத்தாது. ஸோ எது மேண்டேட்ரியோ அதை மட்டும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால எல்லாத்தையும் எடுத்து அதே மாதிரி சாமி ஃபோட்டோவும் நமக்கு இப்போ தேவையான ஃபோட்டோ மட்டும் வச்சுட்டு என்னோடய ஸ்லாஃபில் எவ்வளோ பத்துமோ அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை தூக்கி பரண் மேலே போட்டுடலாம் அப்படின்ட்டு எடுத்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அம்மா வீட்டிலேருந்து 2 குத்து விளக்கு ஆசைப்பட்டு எடுத்துகிட்டு வந்தேன். பட் இன்னும் ஒரு நாள் கூட ஏற்ற முடியல. ஸோ இப்போதைக்கு எனக்கு ஒரு வெள்ளி விளக்கு, ஒரு காமாட்சி விளக்கு இருக்குது, அதை மட்டும் ஏற்றிக்கலாம். வாசலில் ஏற்ற 2 அகல் விளக்கு இருக்குது, அதையும் ஏற்றிக்கிடுவோம். அதே மாதிரி 5 முக விளக்கு மட்டும் ரெடி பண்ணிக்கலாம். 5 முகம் அதுவும் இருக்குது, வீட்டிலே இருக்குது. அதை க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காண்டி பிளான் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதுக்கு சாமிக்கு ஊதுபத்தி, சூடம், சந்தனம், குங்குமம் இந்த மாதிரி திங்ஸ் தான் இது வீட்டில் இருக்கும். அதே மாதிரி பூவும் வாங்கி வச்சுட்டேன். இவ்வளோ இருந்தால் போதும், நம்ம அடுத்த நாள் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுக்கு நம்ம ரெடி ஆகிடலாம், அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வேறு என்னங்கிறத அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நம்பிக்கையாக ட்ரை பண்ணுங்கள், நிறையா மிராக்கல்ஸ் நடக்கும். பாய்.